Hi friends, welcome to Tamilmakal YouTube channel. Today வந்துட்டு ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஊரில் தான் இருக்கோம். ஸோ வந்து ஊரில் இருக்க எங்களோட வீடு அப்புறம் தோட்டத்தை வந்து உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து சும்மா ஒரு டைம் பாஸ் வீடியோவாக தான் இருக்கும். ஸோ நீங்களும் பாருங்கள். அப்படியே வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா தென்னந்தோப்பு. ஸோ அப்படியே தென்னந்தோப்புக்குள்ளே போகலாமா? வாங்க. தென்னந்தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா லைனாக வாழை மரம் வச்சுருக்கோம். ஒரு வருஷம் மட்டும். வாழை மரத்துக்கிட்ட வந்தாச்சு. தார் போட்டிருக்கு இந்த வாழை மரம். இன்னொரு தார் இங்கிட்டு போட்டிருக்கு. விகனுதிஷாவும் பார்த்தீங்கன்னா காலையில் நேரமே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு தோசை தான் சாப்பிட்டாங்க. நாங்களும் வந்துட்டு நேரமே எந்திரிச்சாச்சு, 6 o'clock அந்த மாதிரி. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 12 o'clock ஆகுது. விதிஷா என்னாச்சு? ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லு, ஹாய். மூடு இல்லை உங்களுக்கு.
இருங்க, வீடு இங்கேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். தெரியுதான்னு தெரில. தூரமாக ஒயிட் கலரில் வீடு தெரியுது பாருங்கள், அந்த வீடு தான். வீட்டிலேருந்து இப்போ தோட்டத்துக்குள்ளே வந்தாச்சு. ஓகே, இதுதான் எங்கள் தோட்டம். உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ வீட்டுக்கு போகலாம். பாருங்கள், தென்னை மரத்துக்கு தண்ணி விட்டு நல்லா பாசனம் புழுத்து கிடக்குது. எல்லா மரத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா பாசனமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த வெயில் காலத்துக்கு வந்து தண்ணி நிறைய விடணும் தென்னை மரத்துக்கு. ஸோ அப்போ தான் வந்து செழிப்பாக இருக்கும். வீடு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடு தான். பாக்காய் பிடிச்சிக்கோ. இது மிளகு தக்காளி கீரை செடி. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று முளைக்க போட்டிருக்கோம். திஷா, விகனும் திஷாவும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வரவே மாட்டாங்க. வெளியவே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. வெளியே மண்ணிலேயே தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஏன் திஷா அப்படித்தானே? வா, வீட்டுக்குள்ளே போகலாமா? வா, உள்ளே போகலாம் வா. சரி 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 சரி. பாருங்கள், விகனும் இப்படி தான். விகன் வந்து சுத்தமாக வரவே மாட்டான் உள்ளுக்குள்ளே, வெளியவே தான் போயிட்டுருப்பான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோ அல்லது விலாகில் சந்திக்கலாம். டாடா பாய்.